வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற குட்டி கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் பக்தினா என்ன, கடவுள் பக்தி எப்படி இருக்கணும்னு நமக்கு உணர்த்துற உண்மை கதைங்க இது. இப்படியும் ஒரு கடவுள் பக்தியா அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படக்கூடிய ஒரு உண்மை கதை. இந்த கதையோட ஹீரோ யார் தெரியுமா? அவர் பெயர் தான் சூர்தாசர். எங்கேயோ கேள்விப்பட்ட பேர் மாதிரி இருக்கா? ஆமாங்க, அதே புகழ்பெற்ற நம்ம கண்ண பகவானின் தீவிர பக்தர் சூர்தாசர் தான். பிறவிலேயே அவருக்கு கண் பார்வை இல்லை, கண் பார்வையை இழந்தவர். அதனால அவரது குடும்பம் அவரை ஒதுக்கி வைத்தது. ஒரு நாள் அவர் தன் வீட்டு திண்ணையில் அமர்ந்திருந்த போது தெருவீதியில் சிலர் கிருஷ்ண பஜனை பாடிக்கொண்டு சென்றனர். அவர்கள் பாடிய பாடல்களை கேட்டு பரவசம் அடைந்த சூர்தாசர் அதில் ஒருவரை அழைத்து, ஐயா, நீங்கள் இப்பொழுது பாடிய பாடல்கள் யாரை பற்றியது அப்படின்னு கேட்டார். மிகவும் நன்றாக இருக்கிறதே என்றும் கேட்டார். அதற்கு அவர், ஐயா, இந்த பாடல்கள் கண்ணனை போற்றி பாடும் பாடல்கள், அவனது திருநாமம் சொல்லும் பாடல்கள் என்றார். உடனே சூர்தாசர், நீங்கள் போற்றி பாடிய கண்ணன் எப்படி இருப்பார் என்று கேட்டார். அதற்கு அவர், ஐயா, கண்ணன் சிறு குழந்தை, கருநீல நிறமுடையவன். அவனின் புன்னகை முகத்தை பார்த்தால் பரவசமடையும் நம் மனது அவன் வசம் போய்விடும். கையில் புல்லாங்குழல் வைத்து இசையால் இந்த உலகத்தை இயங்க செய்பவன் என்று கண்ணனை வர்ணித்துவிட்டு அவர் கிளம்பிவிட்டார். இதை கேட்ட சூர்தாசர் கண்ணனை தனது மனக்கண்ணில் பார்த்து அப்படியே கண்ணனை தன் மனதில் வைத்து பாட ஆரம்பித்தார். பின் தனது வீட்டை விட்டு சென்று ஒரு ஆற்றங்கரை மரத்தின் அடியில் அமர்ந்து தினமும் கண்ணனின் வடிவத்தை எண்ணி எண்ணி பல பாடல்கள் பாடுவார். இவரது பாடல்களை கேட்க கூட்டம் கூடியது. தினம் அவர் பாடல்களை கேட்க வரும் மக்கள் கூட்டம் அவர் பசியார ஏதாவது உணவுப் பொருள் கொண்டு வந்து கொடுப்பர். அதை அன்போடு ஏற்றுக்கொண்டு சூர்தாசர் கண்ணனின் கீர்த்தனைகளை பாடி வந்தார். இப்படி இருக்க ஒரு நாள் துளசிதாசர் என்னும் ராமபக்தர் அங்கே விஜயம் செய்தார். இவர் வடபுலத்தில் கம்பரை போல் ராமாயணம் வடித்தவர். அதுவே துளசி ராமாயணம் என்று போற்றப்பட்டது. சூர்தாசர் இருக்கும் இடத்திற்கு வந்த துளசிதாசர் அவரது கீர்த்தனைகளை கேட்டு தன்னையே மறந்தார். சூர்தாசர் பாடி முடிக்கும் வரை அமைதி காத்த துளசிதாசர் பின் சூர்தாசரை அழைத்து ஆற தழுவி, இனி நாம் நண்பர்களாக இருந்து இருவரும் ஒன்றாக சேர்ந்து கண்ணனின் கீர்த்தனைகளை பாடுவோம் என்றார். பணிவன்புடன் இதை சூர்தாசரும் ஏற்றுக்கொண்டு துளசிதாசருடன் அவரது இல்லம் சென்றார். அன்றிலிருந்து தினமும் கண்ணன் கோயிலுக்கு சென்று அவனது கீர்த்தனைகளை பாடி வந்தனர் இருவரும். ஒரு நாள் இருவரும் கண்ணன் கோயிலுக்கு சென்று கொண்டிருந்தனர்.
அப்பொழுது அவர்கள் எதிரில் ஊர் மக்கள் சில பேர் தலை தெறிக்க ஓடி வந்து கொண்டிருந்தனர். அதில் ஒருவரை தடுத்து நிறுத்திய துளசிதாசர், ஐயா, ஏன் இந்த பதட்ட ஓட்டம்? ஏதேனும் ஆபத்தா என்று கேட்டார். ஓடி வந்தவர், ஆம் ஐயா, எதிரே ஒரு மதம் பிடித்த யானை ஒன்று எல்லோரையும் துரத்தி வருகிறது. அதன் பிடியில் அகப்பட்டால் மிதித்தே கொன்றுவிடும். ஆகவே அனைவரும் ஓடுகிறோம். நீங்களும் தகுந்த பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு ஓடிவிட்டார். அப்போது சூர்தாசர் துளசிதாசரை பார்த்து, நண்பரே, யானை எப்படி இருக்கும்? அதற்கு மதம் என்கிறாரே இவர், அப்படி என்றால் என்ன என்று கேட்டார். அதற்கு துளசிதாசர், சூர்தாசரே, யானை என்பது மிகப்பெரிய மிருகம். அதற்கு கோபம் என்கிற மதம் பிடித்துவிட்டால் பார்க்கும் அனைத்தையும் மிதித்து அழித்தே விடும். அதனால்தான் எல்லாரும் பயந்து ஓடுகிறார்கள். நீரொன்றும் கவலைப்படாதீர், நம்முள் கண்ணன் இருக்கும்போது நமக்கென்ன கவலை என கூறி கண்ணனை நினைத்து அந்த இடத்திலேயே ஓடாமல் தியானித்து நின்றார் துளசிதாசர். மதம் கொண்ட யானை அவர் அருகே வந்து நின்றது. தியானத்தில் இருந்த துளசிதாசரை பார்த்தது. பின் அப்படியே பணிந்து வணங்கி அவரை ஆசிர்வதித்துவிட்டு வந்த வழியே சாந்தமாக திரும்பிச் சென்றது. இதை வியப்புடன் பார்த்த மக்கள் துளசிதாசரை வணங்கி நின்றனர். சற்று நேரத்தில் துளசிதாசர் தியானம் கலைந்து கண் திறந்து பார்த்தார். மக்கள் எல்லோரும் அவரை வணங்கி நடந்ததை கூறினர். அதை கேட்ட துளசிதாசர், எல்லாம் கண்ணன் செயல், அவனை வணங்குங்கள் என்று கூறிவிட்டு சூர்தாசரை தேடினார். கண் தெரியாத சூர்தாசர் ஒரு கடையின் மறைவில் இரண்டு கைகளையும் தன் நெஞ்சில் வைத்துக்கொண்டு நடுக்கத்துடன் நிற்பதை பார்த்தார். இப்பொழுது துளசிதாசருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. நம்மை போலவே சூர்தாசரும் ஒரு கிருஷ்ணர் பக்தர் தானே, பின் ஏன் ஒரு யானையை நினைத்து அவர் பயப்பட வேண்டும் என்று நினைத்து சூர்தாசரை அழைத்து வந்து தன் சந்தேகத்தை கேட்டார். அதற்கு சூர்தாசர், துளசிதாசரே, நீர் மிகப்பெரிய ராமபக்தர்தான், நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் உன் மனதில் இருக்கும் கண்ணனோ இளமை தேகம் பொருந்தியவன். அதனால் நீங்கள் தியானத்தில் இருந்தபோது வந்த யானையை கண்ணன் விரட்டி விடுவான். ஆனால் கண்ணில்லாத குருடனான எனக்கு என் மனக்கண்ணில் உள்ள கண்ணன் ஒரு சிறு குழந்தை வடிவானவன். இதுவரை அவனது சிரித்த முகத்தை வைத்தே பல பாடல்கள் பாடியுள்ளேன். ஆனால் யானை மிகப்பெரிய மிருகம் என்று நீ சொன்னதால் என் மனதில் உள்ள கண்ணன் சிறு குழந்தையானவன் யானையை பார்த்து பயந்து அழுதுவிட்டால் பின் நான் எப்படி என் கண்ணனை சமாதானம் செய்வது? இதுவரை அவன் சிரித்த முகத்தை நினைத்தே பல பாடல்கள் பாடிய எனக்கு அவன் அழுத முகத்தைக் கண்டால் என்னால் தாள முடியாது. அதனால்தான் என் இரு கைகளையும் என் நெஞ்சில் வைத்து யானையை என் கண்ணன் பார்ப்பதை மறைத்து கொண்டேன். ஏதும் தவறிருந்தால் மன்னியுங்கள் என்று பணிந்து நின்றார். இதை கேட்டதும் துளசிதாசர் கண்களில் ஆனந்த கண்ணீர் வந்தது. சூர்தாசரே, உமது நட்பு நான் எத்தனையோ பிறவியில் செய்த புண்ணியத்தின் பயனால் கிடைத்திருக்க வேண்டும்.
மறுபிறப்பு என்ற ஒன்று இருந்தாலும் நீரே எமது நண்பராக வர வேண்டும் என்று அவரை ஆறத் தழுவி கோயிலுக்கு அழைத்துச் சென்றனர். பக்தியிலும் சிறந்த பக்தி, இப்படியும் ஒரு பக்தியா என்று கற்பனையில் கூட தோன்றாத ஒரு பக்தி. சூர்தாசர் கண்ணன் மேல் வைத்திருந்த பக்தி, காலத்தால் அழியாத பக்தி. பக்தி பற்றி ஐயா ஜானகிராமனின் மிக அற்புதமான படைப்பு மோகமுள் என்ற நாவல்ல ரொம்ப அற்புதமாக சொல்லுவார். நமக்கு ஹிருதயத்தில் எப்பொழுதும் ஒரு தீபம் வேணும். சமயத்துக்கு அது அந்தகாரத்தை நீக்கி வழிகாட்டும். அருள் கிடைக்கிற பாதையை காட்டும். தைரியம் கொடுக்கும், தெம்பு கொடுக்கும். ஒவ்வொரு க்ஷணமும் அந்த சக்தி நம்மை ஆதாரமாக தாங்கிக் கொண்டிருக்கும். துக்கம் வரும்போதும் சகித்து கொள்ள சக்தி கொடுக்கும். ஆனந்தம் வரும்போதும் நிதானமாக அனுபவிக்கச் சொல்லும். சுயநலத்தை அறுத்தெறியும். ஐஸ்வர்யம் கிடைக்கும்போது அதை பொது சொத்தாக கருதி பிறரோடு பகிர்ந்து கொள்ளும் மனுஷ தன்மையை கொடுக்கும். நாட்டில் பார்க்கும் பெண்களையெல்லாம் நடமாடும் தெய்வங்களாக பார்க்க செய்யும். அகந்தையை அறுக்கும். மனதை சுத்தம் செய்யும். பக்தி என்பது பேரமில்லை. நான் உன்னை நினைக்கிறேன், நீ என்ன கொடுக்கிற? பணம் கொடுக்கிறாயா? சக்தி கொடுக்கிறாயா? ஆபத்திலிருந்து தான் என்னை காப்பாத்துறாயா? இப்படி கேட்கறதுக்காக பக்தி இல்லை. அப்படி கொடுக்கறதுன்னு நாம் நினச்சின்னு இருக்க தெய்வம் நாம தான். நாம் சாதாரண மனுஷனாக இருந்தாலே போதும். அதாவது மனுஷனாக இருக்கிற போது உயர்ந்த மனுஷனாக இருக்க பாடுபடணும். உயர்ந்த மனுஷன் எப்படி இருப்பான்னு கேட்டால் போக போக தெரியும். நீ ஏற ஏற உயர்ந்த மனுஷன் மேலே மேலே போயின்னு இருப்பான். அப்படியே போயின்னு இருக்க வேண்டியது தான். நன்றி, வாழ்க வளமுடன்.
பொன்னான மனம் ஒன்று தந்தாய் கண்ணா, அதில் பூ போன்ற நினைவொன்று வைத்தாய் கண்ணா. கண் பார்க்க முடியாமல் மறைத்தாய் கண்ணா, கண் பார்க்க முடியாமல் மறைத்தாய் கண்ணா. எந்த கடன் தீர்க்க என்னை நீ படைத்தாய் கண்ணா. கண்ணா கருமை நிற கண்ணா, உன்னை காணாத கண்ணில்லையே. உன்னை மறுப்பாரில்லை, கண்டு வெறுப்பாரில்லை, என்னை கண்டாலும் பொறுப்பாரில்லை.